உசுருக்குள் உன் பேரை எழுதி வச்சேன். உன் மூச்சை என் மூச்சுல எழுதி வச்சேன். உன் எண்ணம் மட்டும்தான். live போட்டுட்டு இருக்கும்போதே கட் ஆயிட்டுப்பா. சரியா? ஆமாம், இப்போ 4:30க்கு பஸ்ஸு வரும். சரியா? கிளம்புவோம். ராஜலிங்கம் கவிதை அன்பில் சிறந்தவன் அம்மா நல்ல குணத்தில் ரதி. அண்ணா ரொம்ப நன்றி அண்ணா. ஆமாம், இன்னைக்கு பிரதோஷம், அப்படியே கோயிலுக்கு போயிட்டு வாங்க. சரியா? ஆமாம், நானும் அப்படியே கோயிலுக்கு கிளம்ப போகிறேன்.
மொபைல் பார்த்து கொண்டு மேக்கப் நல்ல ஐடியா தான். ஆமாம் ஆமாம் ஆமாண்ணா, நல்ல ஐடியா நீங்கள் சொன்ன மாதிரி. சரியா? வரேன் வரேன் வரேன். ஆமாப்பா, அப்படியே கிளம்பிடலாமே, அதுக்காண்டி தான். சரியா? என்ன கண்ணாடி முதக்கடி தூக்கிட்டு போயிட்டாங்களா, அதனால சீவுறதுக்கு வழி இல்லை. நல்ல ஐடியானே, ஐடியா சூப்பர் ஐடியா. சரியா? அப்படியே சிவன் அழைக்கார் இன்னைக்கு பிரதோஷம். சரியா? கோயிலுக்கு யார் வரா? சென்னையில் இருக்கிறவங்களாம் வடபழனி கோயிலுக்கு போங்க இன்னைக்கு. சரியா? ஆமாம், இன்னைக்கு பிரதோஷம், கோயிலுக்கு போகாமல் இருக்காதீங்க. அது பெருவாதே நம்மளுக்கு டிஸ்டர்பாக இருக்கும், பெரிய பெரிய பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். சரியா? அதனால் தெய்வத்தை போய் கும்பிடுறது தான் ஒரு வழிக்கு நல்லது. ஓகேவா? ஆமாம்.
சின்னத்து கணக்கு நான் சொல்லித்தரேன் கணக்கு. பூவாச்சு பூவாச்சு அது தனியாச்சு இப்பொழுது. ஓ இந்த சேலை ஓகேவா? கிளம்பியாச்சு. அப்படியே இருங்க, சரியா? ஒரு பின்ன தான் கிடக்கு, ஒரு பின்ன காணோம். மொபைல் பார்த்து கொண்டு மேக்கப். சரி, அப்படியே இருங்க. ஓகே, அப்படியே பேக்கில் தூக்கி போட்டு ஓகேவா? வேற என்னப்பா சொல்லுங்க. தங்கங்களே, நாளை தலைவர்களே, நம் தேசம் காப்பவர் நீங்கள். நம் தாத்தா காந்தி மாமானை தேடிய செல்வங்கள். வாங்க வாங்க வாங்க. சொப்பா ஈஸ்வரா ஈஸ்வரா, ரொம்ப அலப்பறாய். வேற என்னப்பா சொல்லுங்க. கமெண்ட் காட்ட முடியுது. ஹாய். மேடம், எப்படி இருக்கீங்க? உங்களுடைய வாழ்க்கையில் லட்சியம் என்ன? உங்களுடைய வாழ்க்கையில் குறிக்கோள் என்ன? உங்களுக்கு இறைவன் நம்பிக்கை இருக்கிறதா? இருக்குப்பா, இருக்கு. இல்லாமல் இருக்குமா சொல்லுங்க. இறைவன் நம்பிக்கை இருக்கு. உங்களுக்கு இருந்தாலும் போய் சாமியை கும்பிடுங்க, சரியா? இருக்கு. வேற என்ன சொல்லுங்கப்பா.
உங்களுக்கு இறைவன் நம்பிக்கை இருக்கா? எனக்கெல்லாம் இருக்கு. உங்களுக்கு இருந்தால் ஓகேப்பா. எப்படி? அதிகாலையில் 3 மணியிலிருந்து 6 மணிக்குள் இறைவனுடைய காட்சி தரிசனம் கேட்டால் கிடைக்கும். அது நமக்கு கிடைக்கும். 8 மணி நேரம் வேதம் வாசிப்பது கேட்டாலும் கிடைக்கும். யார் மீதும் வெறுப்பில், யார் மேலேயும் எனக்கு வெறுப்பு இல்லைப்பா. சரியா? எனக்கு என் மேலே மட்டும்தான் வெறுப்பு, வேறு யார் மேலேயும் எனக்கு குறை கிடையாது. ஓகேவா? நான் யாரையும் குறை சொல்லையும் விரும்பலை. நான் நானாக இருக்கேன், அவ்வளோதான். சரியா? வேற என்ன சொல்லுங்க? ஆ ஓ ஓ மண்ணில் செக்கு செக்கு சவந்த பொண்ணே, சிங்கத்துக்கு அனகக்கண்ணே. என்ன தங்கமே அலறுதுக வாயிலா ஜீவன்கள்லாம் அலறுது. கமாண்டை போடுங்கப்பா, உங்க கமாண்டை நான் பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறேன். சொல்லுங்க. ஒரு 5 நிமிஷத்துல லைவை கட் பண்ணிடுவேன். ஆமாம், ஏன்னா டிஸ்டர்பாக இருக்கக்கூடாதே. அதனால் இறைவன் உங்களுக்கு என்ன திட்டம் வைத்திருக்கிறாரோ அந்த திட்டத்தை முழுமையாக நிறைவேற்றி விட்டீர்களா? இல்லைப்பா, ஏதோ அரையும் குறையுமா ஓடிட்டு இருக்கு தங்கங்களா. எல்லாம் நல்லதுக்கே. அப்பா பீடி காது நூ சொல்லக்கூடாது. எப்படிப்பா? அப்பா பீடி காது நூ சொல்லக்கூடாதா? என்னண்ணா மார்க்கெட்டுண்ணா, என்னண்ணா நீங்களுமாண்ணா?
Okay, done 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 done. ஓகேவா? சொல்லுங்க. பூமியில் கூடிய வேலைகள் எல்லாம் நம்முடைய கடமையே இருக்கிறது. ஆத்மாவுக்கு செய்கிற காரியம் இறைவனுக்கு நன்றி சொல்வது நல்ல காரியம். ஆமாப்பா. ஹாய் அக்கா, டீ சாப்பிட்டாச்சா மகா? சாப்பிட்டேன் மகா. அப்படி கோயிலுக்கு கிளம்பிட்டு இருக்கேன்ப்பா. சரியா? அப்படி லைக் டன். ஓகே மகா. சரியா? நான் வந்து நெல்லை, சாரி, ஏபிஎன். எந்த கோயில்? தென்காசி கோயில்ப்பா. ஆமாம், இன்னைக்கு பிரதோஷம் இல்லையா? போகலையா நீங்கள்? இன்னைக்கு பிரதோஷம்ப்பா. சரியா? ஆமாம், அது உண்மையிலேயே சாமி கும்பிடாமே பிறவாதி ரொம்ப எனக்கு எப்படி சொல்கிறது, சங்கடமாக இருக்குது. புடவை சூப்பர். அப்படியா? சரி சரிப்பா. பழசு தான் தங்கம். சரியா? பழசு பழசு பழசு. காய்ச்சல் அக்கா. அப்படியா? ஏன்பா காய்ச்சல்? சொல்லுங்க, என்னாச்சு காய்ச்சல் திடீர்னு? நல்லா இருக்கோம். பின்னாடி எதுவும் குறை இருக்கான்னு பார்க்க. யாரோ திட்டுது என்ன. என்ன என்ன வந்த? அம்மா பிடிக்கும், அப்பா பிடிக்கும்.
ம். என்ன இல்லையா?
ம், சொன்னேன். ஆமாம் ஆமாம், உண்மைதான். அளவில்லாமல் இருந்து சரி வளர்த்துக்கொள்வது வாசிக்க வேண்டும். என்னம்மா பாவம்? ஒன்றும் இல்லைண்ணா. வர வர உங்களுக்கு அழகு கூடிக்கிட்டே போகுது அக்கா. என்ன ரகசியம்? ஒரு ரகசியம் இல்லை. சாப்பிடாம இருந்து பாருங்க, அழகு கூடும். சரியா? ஒரு ரகசியமும் இல்லைப்பா. உங்களுக்கு ரகசியம் மாதிரி தெரியுதேன்.
எங்க போற?
கோயிலுக்கு,
இங்க.
தென்காசி கோயில்.
சாடலையோ?
இன்னைக்கு சிவனை பார்த்துட்டு வந்தான்.
சரி, அப்போ கோயில் போயிட்டு அங்கே வா. ஆ.
நான் அங்கே சாப்பிட்டு வந்தோம் கடையில்.
அப்போ உனக்கு சோறு பொங்குது?
ஆ.
சோறு உனக்கு சேர்த்தா பொங்குது தெரியுமா தெரியாதா?
அது தெரியாது.
ஆ.
அது நீங்கள் கொளுத்து போங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பில்ல.
இதுக்கு முன்ன தெரிஞ்சுதா தெரியலையா?
தெரியல.
இதுக்கு முன்ன திங்குமே தெரியலையோ?
தெரியல.
சோறு பொங்குதுன்ட்டு.
தெரியாது.
அடியா தெரியாதோ?
தெரியாது. தெரியாது.
தெரியாதுல. நீ இப்படி பேசுனா அப்புறம் எப்படி இருப்ப?
எப்படி இருப்பேன்?
ஓ, நாங்க கொளுத்து போய் உனக்கு சோறு பொங்குதோனே.
உடம்பு உங்களுக்கு
அப்ப இவ்வளவு நாளா நான் சொல்லுதே இப்படி நடிச்சிட்டு இருந்திருக்கேன்.
தென்காசி தாசஸ். ஆமாண்ணா, ஆமாம் ஆமாம். உடம்பு உங்களுக்கு நல்லா மெலிந்து விட்டது.
என்னது ஆமா?
உடல் நல்லா மெலிஞ்சிட்டா? ஓகேம்மா. என்னோட எல்லோண்ணா. அங்கே மழையாக்கா? இல்லைப்பா, மழைலாம் இல்லைப்பா. சரியா, மழை இல்லை. ஹாய் மாரியப்பன். கம்மல் சூப்பர் அக்கா. அப்படியா? பிஸியாம்மா? ஆமாண்ணா, ஆமாம் ஆமாம், கோயில் கிளம்பிட்டு இருக்கேன். சொல்லுங்கள். டைம் என்ன ஆகுது?
ஆலங்குளம் போறேன்னு.
ஆலங்குளம் போகல. பேங்க் போகணுன்னு நினச்சேன், போகல. கம்மலை கொண்டு வைக்க போகணுன்னு நினச்சேன், போகல. சரி பாய். கோயிலுக்கு போயிட்டு வந்து live போடுதேன். நைட்டு ஒரு 9 மணி live வாங்க என்ன மகா. ஆமாம், 9 மணி கோயில் போயிட்டு வந்தோடனே live. பாய் ஐயனார்.